அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. எங்கள் குழந்தைங்க பார்த்தீங்களா, முப்பத்தி ஆறில் முப்பத்திக்கு முப்பத்தஞ்சு குழந்தைங்க படுத்துட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைய மட்டும் பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போயிட்டாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக க்யூட்டாக தூங்குறாங்க அப்படின்னு கேட்டால் தூங்கலைங்க, கண்ணை மட்டும் மூடிட்டே படுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. நம்ம பூரப்ப பார்த்தீங்களா எப்படி படுத்துட்டு இருக்கான்னு. இந்த குழந்தைங்களாம் ஓரளவு தூங்கிடுச்சு பாருங்க. இந்த ரெண்டு வானம் தூங்கவே இல்லை. மோகிதா குட்டியை பாருங்க, என்னமோ நோண்டிட்டு இருக்கேன். மோகிதா கண்ணை மூடுங்க. ஹாசினி குட்டி தூங்குதாங்க. ஆ வெரி குட், சூப்பர். எல்லா குழந்தைங்களும் க்யூட்டாக அழகாக தூங்குறாங்க. நம்மளால வீட்டில் நீங்கள் ஒரு குழந்தைங்கள வச்சு சமாளிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இங்கே பாருங்க, இத்தனை குழந்தைங்கள வச்சு சமாளிக்கிறாங்க. பரவாயில்ல, ஆயம்மாவும் பிரியா மிஸ்ஸும் பார்த்துக்கிறாங்க. இப்போதாங்க நான் வந்தேன்.